ஈனா மீனா டீக்கா, ஆ ஈனா மீனா டீக்கா.
டக டக டகா. மக
முட்டையில எப்படி டிக்கா பண்ணுறதுன்றத சமர்ப்பணம் கொடுக்குறோண்ணா.
பார்க்க
மாஸ்டர் வச்ச டிக்கா மசாலா சூப்பராக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்கலாம். அப்புறம் சாப்பிட்ற கிளம்பு.
இல்லை நின்று நான்
முட்டையில வந்து இப்படிலாம் வச்சு சாப்பிடலான்னு இப்போதான் ஐடியா வந்திருக்குது. அருமையாக இருக்குது. வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் நான் இன்னைக்கு ஒரு சரியான ஸ்பெஷல்ண்ணா. எப்பயுமே ஸ்பெஷல் தான், ஆனால் இன்னைக்கு ஒரு புது விதமான ஸ்பெஷல்ண்ணா.
அது என்ன புது
என்னடா அது?
டிக்கா முட்டை மசாலா.
டிக்கா முட்டை மசாலா.
மசாலா.
முட்டை மசாலா.
ம்
டிக்காலாம் சிக்கனில் மட்டனில் தானே வச்சாங்க பண்ணியிருக்கோம். முட்டையில் பண்ணுறோமே, அது முட்டைலாம் வெடிக்குமே பண்ணால் எப்படி வரும்
கண்டிப்பாக வெடிக்கலாம். இதனால தான் யாருமே வந்து டிக்கா பண்ண மாட்டாங்க முட்டையில்.
முட்டையில்?
புஷ்குன்னு கிளம்பு, டொப்பு டொப்பு டப்புன்னு
அப்போ இன்னைக்கு நாம பண்ற மாதிரி நம்ம மேலே வெடிக்காதா?
கண்டிப்பாக வெடிக்கும்.
டேஞ்சரஸ் பிள்ளை, இவனை கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும்.
டிக்காக்குன்னு ஒரு ஸ்பெஷல் மசாலா இருக்குன்னா இந்த மசாலாவை எப்படி முட்டையில் சேர்க்குறோம், முட்டையில் எப்படி டிக்கா பண்ணுறதுன்றத இன்னைக்கு முழு காணொலியாக இன்னைக்கு மக்களுக்காக சமர்ப்பணம் கொடுக்குறோண்ணா.
பார்க்கப்போ
பார்க்கலாமா?
பார்த்துடலாங்களா?
மீனா மீனா டீக்கா.
மகன்
நான் ஈனா மீனா டிக்காலா?
ஈனாவா?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
Take two action.
ஈனா மீனா டீக்கா, ஆ ஈனா மீனா டீக்கா.
டக டக டகா. மகன் இந்த காலத்து பாட்டுண்ணா கிட்டத்தட்ட இவர் குழந்தையா இருக்கும்போது முன்னாடி.
ம் அந்த காலத்தில் ஹிந்தியும் தமிழும் பாய்ச்சா கலந்து பாருக்கிறாங்கல்ல.
ஆமாண்ணா, ஹிந்தி தமிழ் எல்லாம் சேர்ந்து
இதில் எங்கண்ணா தமிழ் வந்திருக்கு?
ஆ அப்புறம் மீனா மீனா டீக்கா, ஈனா மீனா டீக்கான்னா அப்புறம் என்ன?
ம், ஈனா மீனா டிக்காலா?
அது எல்லாமே ஹிந்திண்ணா.
சரி அண்ணா, முட்டை டிக்காவுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா?
இந்தியா பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாம் வேணாம்.
முட்டை வெடிக்காம முட்டை டிக்கா பண்ணுறது எப்படி, அதுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம்.
எப்படி
செக்கெண்ணெய், கடலெண்ணெய், மல்லித்தூள், ஜீரகத்தூள்.
Black salt.
ம்
இந்த டிக்காக்கு வந்து என்ன உப்பு பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தோம்னா பிளாக் சால்ட்டு தான் பயன்படுத்துவாங்க. அது எதுக்காகன்னு பார்த்தோம்னா உப்பு தன்மையும் இருக்கும், புளிப்பு தன்மையும் இருக்கும். முக்கியமாகவே நம்ம புளிப்பு, உப்பு, இது வந்து ரெண்டு கலந்த இது எந்த உப்புன்னு பார்த்தோம்னா பிளாக் சால்ட்டு மட்டும்தான்.
பாட்சல் உப்பு அதானா?
ஆ
Black salt,
சாப்பிட்டா நமச்சலே வராது. வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருங்க.
பெரிய வெங்காயம் பொடியாக வெட்டணுது, தக்காளி பொடியாக வெட்டணுது, இஞ்சி பூண்டு அறுவை, தயிர், மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள், கரம் மசாலா தூள்,
நர்றவை, தயிர்,
வெந்தயத்தழை
வெந்தயத்தழை, முட்டை, எலுமிச்சம்பழம்.
மாந்திரிகம் பண்ண போறீங்களா?
சூனி வைக்க போகிறேன்.
யாருக்குண்ணா?
உனக்கு தான்டா.
அவனுக்கு ஏன் வைக்கணும்?
ஆ அவனே வச்சுக்கிறான்ல, நிஜமால்தான்.
அவனுக்கு அவனே வச்சுப்பான். இந்த உலகத்திலே சூனியம் தானே வச்சுக்கிறது யாருன்னா மட்டும்தான். புரியுதா?
சரி, நீ பையில வச்சுக்கினாப்பா.
முட்டையை அவிச்சு டிக்கா பண்ண போகிறோம் இப்போ.
டிக்காவா?
ஆமாம் ஆமாம், புது முட்டையாக இருந்தாலும் சரி, பழைய முட்டையாக இருந்தாலும் சரி, உப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு கொடுத்தோம்னா எந்த முட்டையுமே நல்லா கரெக்டாக உரியும்.
முட்டையில டிக்கா. ம்,
என்ன முட்டை வெந்துருத்துனா தண்ணியை சுடு தண்ணியை வடிகட்டிட்டு பச்சை தண்ணி ஊற்றி இறக்க போறாருன்னு உங்ககிட்டயே போய் சொல்கிறாரு, தெரிஞ்சுக்கிங்க.
இந்த மாதிரி இவனை மாதிரி ஆளை பக்கத்தில் வச்சா நான் விளங்கிடுவேன்.
நம்ம வர்றதுக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி எடுத்துட்டாரு.
எனக்கு
எப்போ அம்மா சுட சுட வச்சிடக்கூடாது.
ஆனால் என்ன ஐயா மலையப்ப ஐயா?
ஆ என்ன இல்லை சார்,
ம், சுடுதண்ணிலேருந்து எடுத்து உரிக்கிறீங்களா?
ஒரு கிலோ புது முட்டை இல்லை இல்லை புது முட்டையாக இருந்தாலும் பழைய முட்டையாக இருந்தாலும்
புது முட்டையாளாக இருந்தாலும் பழைய முட்டையாளாக இருந்தாலும் இதே தான்றாரு.
ம், உப்பு கொஞ்சம் சேர்த்து போட சொல்கிறாரா?
அதில் உக்கா
என்னடா அனல் பின்னாடி அடிக்குதுன்னு பார்க்குறேன். எருமை மாடு
நெருப்பில் வச்சு தோசைகள் எடுத்து பக்கத்தில் வச்சிட்டாளா?
இல்லை, லைட்டாக பாப்பாயில் போடலான்னு தள்ளியிருப்பேன்.
வீசுது அனல்.
சரிப்பா, கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனல் அடிதான்.
நம்ம வந்து முட்டையை இப்படியே டிக்கா பண்ணோன்னு வைங்கன்னா கண்டிப்பாக வெடிக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதை வெட்டி எடுத்துக்க போகிறோம். வெட்டி எடுத்து டிக்கா மசாலா போட்டு தோசைக்கல்ல தான் டிக்கா பண்ண போகிறோம். நம்ம டைரெக்டாக நெருப்பில் பண்ணல, அதுக்காக தான் முட்டையில் டிக்கா பண்ணுறோம்.
முட்டையை உடைக்காம டிக்கா பண்ணுறாங்கன்னு நினச்சின்னா முட்டையை உடைச்சி தான் டிக்கா பண்ணுறாங்க.
முட்டை முட்டை ஒட்டை முட்டை.
ஒட்டாரு.
சரி, முட்டை
அடிக்க போகுது முட்டை. என்னடா முழு முட்டையாக போட போகிறோம் நாங்கள்?
முழு முட்டை இல்லைண்ணா, முட்டையை பிடிக்காம டிக்கா
ம்,
பிடிக்காம இல்லடா, உடைக்காமடா.
பண்ணுறது. முட்டையை முட்டையை உடைக்காம எப்படி டிக்கா
அப்புறம்
முட்டையை முட்டையை பிடிக்காமலாம்,
பண்ணுறதுன்னு
முட்டையை உடைக்காமன்னா அப்புறம் இப்போ உடச்சி தானே எடுக்கிறாங்க.
அதான் தெரியல. உடைச்சிட்டாரா கேட்குறேன், அப்படிதான்றாரு.
ஆவா வர்றப்பா.
நீங்கள் வந்து வீடியோ சரியாக பார்க்கல. நான் என்ன சொன்னேன், முட்டை வெடிக்காமல் டிக்கா பண்ணுறது எப்படி, அதுதான் இது.
கேட்டுக்கிட்டியா?
முட்டையை உடைக்காமன்னு சொல்ல, வார்த்தை வித்தியாசம் இருக்கு.
வெடிக்காம.
ஏம்மா
என்ன சார் நான் முட்டையை
ஆ, டிக்காவுக்கு ரெடியாக இருக்கிறது. முட்டையெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. வெடிக்காமல் பண்ணணுமா எப்படி பார்க்கலாம்.
ம் என்னது?
இதுக்கு மேலே வெடிக்காது.
இதுக்கு மேலே வெடிக்காதுன்றாரு. முட்டை தான் ஓப்பன் பண்ணிட்டுமா, அப்புறம் எங்கேருந்து வெடிக்காது?
நான் இப்போ டிக்கா மசாலா ரெடி பண்ண போகிறோம்.
ம்,
மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு.
எத்தனை முட்டைக்கு?
பத்து முட்டைக்கு
பத்து முட்டைக்கு அரை ஸ்பூன்னா முப்பது முட்டைக்கு
ம்,
ஒன்றரை ஸ்பூனு.
ஒன்றரை ஸ்பூனா?
ஆ,
ஆய் கரெக்டாக சொல்ல
கரெக்டா?
அப்புறம் என்ன?
கரெக்ட் கணக்கில் குழம்பு வாங்க.
சும்மா அப்படி கேட்கணும், அப்போ தான் கொஞ்சம் குழம்பு வரும்.
ஓ, எங்களுக்கு ஆ சரி, அதில் பாதி.
முந்நூறு முட்டைக்கு எது
முந்நூறு முட்டைக்கு அதில் பாதியா?
ஆமாம்.
முப்பது முட்டைக்கு ஒன்றரை ஸ்பூனு, முந்நூறு முட்டைக்கு அதில் பாதி.
ஆ, முந்நூறு முட்டைக்கு அது வந்து அப்புறம் அது போவோம் கால் கிலோ அரை கிலோன்னு கணக்கில் போவோம்.
நூற்றி ஐம்பது ஸ்பூன் தான்.
எதுப்பா?
அப்புறம் அப்புறம்
நூற்றி ஐம்பது ஸ்பூன்.
எத்தனை சேர்க்குது?
பதினஞ்சு ஸ்பூன் வரும்.
ரெண்டு ஸ்பூன் எப்படின்னா?
பதினஞ்சு ஸ்பூன்.
முப்பதுக்கு ஒன்றரை,
அறுபதுக்கு மூணு,
மூணு. ஆ
ஓ, இந்த கணக்கு. ஓ, அரை கணக்கு வந்துட்டுங்களா?
நூற்றி இருபதுக்கு ஆறு.
ஆ மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன்,
ஓ, அப்படி கணக்கு. ரெண்டு ஸ்பூன்.
இடம் தான் ஃப்ரீயாக கிடைக்குது, எக்ஸ்ட்ராவே கொட்டலான்னான்றான்.
முட்டை மண்டை கூட ஃப்ரீயாக தான் இருக்குது, கொட்டிட்டுமா?
இது ஏடா கொட்ட போகிற?
கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், பிளாக் சால்ட் கருப்பு உப்பு.
என்ன கருப்பு உப்புன்றீங்க, வெள்ளையாக இருக்குது?
அதோட பேர் அந்த மாதிரிங்கண்ணா. ஆக்சுவலாக அது பேர் வந்து ராக் சால்ட்.
பிளாக் சால்ட் அப்படி இருந்தால் கூட ஊதா.
அது காலப்போக்கில் என்னாச்சுன்னா பிளாக் சால்ட்டாக மாறிடுச்சு.
என்ன கருப்பு சாமின்னு பேர் வச்சுருக்காங்க, அப்புறம் வெள்ளையாக இருக்கிறது இல்லையா?
ம், வெள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, இது ஊதா கலராக தானே இருக்குது.
ஊதாவா?
ஊதா கலரா?
ஊதாவா?
அப்ப இதுக்கு பேர்ல என்ன சொல்லுவா?
Rose rose colour.
இல்லை ஊதா நீ என்ன இதில் எங்கே இருக்கு ஊதா?
இந்தா இந்த இது ரோஸ் கலர் தெரியுதா இல்லையா?
இந்த சால்ட்டு கிடைக்காதவங்க
உழமண்ணு போட்டுக்கணுமா?
உளமண்ணா?
அது தெரியாது உனக்கு. அந்த காலத்தில் அதில் தான் உப்பு தயார் பண்ணுறது.
உளமண் இல்லையா?
உழமண், உழமண்ணு இல்லை உழமண்ணு.
உப்பு மண்ணுன்னா மண் பூத்து போயிருக்கும். அது உப்புக்கும் யூஸ் பண்ணிக்காங்க, துணிமணி துவைக்கவும் யூஸ் பண்ணிக்காங்க.
துணிக்கு துவைக்கிறது.
உப்புத்தன்மை உள்ள மண்ணுனா
அந்த மண்ணில் துணியை போட்டு புரட்டி
அது மண் எங்கே கிடைக்குங்க?
கலர் பூமியில் கிடைக்கும்.
எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதாவது நல்ல ஒரு பொட்டலில் கிடைக்கும். அது
கலர் பூமியில் அப்படியே பூத்து இருக்கும். அதை மம்டியில் சுரண்டி சுரண்டி கும்பலாக கூட்டி அதை கொண்டு வந்து, அதாவது அதை அதிகமாக பயன்படுத்துறது வந்து ஏகாலி தான் பயன்படுத்துவாங்க துணிக்கு. அதை சிலர் என்ன பண்ணுவாங்க, அதை கரைச்சி உப்பை அந்த மண்ணெல்லாம் வடிகட்டிட்டு அந்த தண்ணியை சுட வச்சு வறுப்பாங்க. அதில் உப்பு உருவாகும். அதை வச்சு யூஸ் பண்ணிட்டுருக்குறாங்க அந்த காலத்தில்.
அவ்வளோ தூரம் இடம் போகிற பத்து நாளாக இப்போ நீ குளிக்காத இருந்த ஓ மேலே உப்பு பூத்துருக்கானா?
பத்து நாள் நீ ஒரு நாளைக்கு குளிக்காத வந்து பாரு, உப்பு பூக்குதா இல்லையான்னு.
அந்த மாதிரி இந்த உப்பு கிடைக்காதவங்க, அது கிடைக்கும்னா இந்த ஒரு இன்னைக்கு ஒரு நாள் சமையலுக்காக நம்ம போயிட்டு இவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமே அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சாட் மசாலா இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கிட்டு நம்மளுடைய நார்மல் தூள் உப்பு சேர்த்துக்கலாம்.
ம்
இஞ்சி பூண்டு அரவை, இஞ்சி ஐம்பது கிராம், பூண்டு ஐம்பது கிராம், தயிர் ஒரு முப்பது எம்எல், ஒரு அரை எலும்பிச்சம்பழம், கொஞ்சமாக தண்ணி.
கொஞ்சமாக அதிகமாக போட்டுறக்கூடாது.
இப்போ இதில் அப்படியே நம்ம வெட்டி வச்சிருக்க முட்டையை நினச்சி தோசை கல்லில் போட்டு எடுக்க போகிறோம்.
எடுக்க போகிறோம். தோசை கல்லை வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம் முட்டை டிக்கா பண்ணுறதுக்கு.
என்ன பண்ணுறீங்க?
வாழைக்கன்று ஊன போகிறோம்.
ம் ம்
வாழைக்கட்டை வைக்கிற இந்த மாதிரி வேர் இல்லாமல் சுத்தமாக செதுக்கிறணும்.
சமையலுக்கு எடுக்கிற மாதிரி எடுத்துறீங்களா?
ஆமாம், எடுத்துகிட்டு சொல்லணும் தான் இதுலேருந்து புது வேராக வர்றதான் மரமாகும். இதில் வேர் இருந்துச்சுன்னா மரமாகாது, உள்ளே மக்கி போய் அப்படியே உட்காந்துரும்.
இப்போ இலைய
ஐயோ அதையும் வெட்டிட்டாரு.
என்னங்க
ஆமாம், இப்படி தான் வைக்கணும்.
அவ்வளோதான், அதான் கட்டேன்.
என்னாச்சா கொலை தள்ளிடுச்சா? தோட்டத்தில் நம்ம தோட்டத்தில் முத முதல்ல கொலை தள்ளிருக்கு பாருங்க.
வாழை மரம் வந்து குளத்தள்ளுறது அப்படின்னா ஒரு குழந்தைய பிறக்கிறதுக்கு சமம்.
வாழையடி வாழைன்னு நம்ம வாழ்க்கையிலே ஒன்று இருக்குது. அதுக்கு தான் வாழை மரத்தை இது பண்ணிட்டு எதுவுமே செய்வோம். இந்த வாழை மரம் வந்து நல்லா நல்லா குழந்தைன்னா அதுக்கு வெட்டி குப்பையெல்லாம் வச்சுட்டோம்னா இன்னும் பெருசாக ஆறு தான் வரும்.
நீ பக்கத்தில் இன்னொரு கண்ணு எந்திரிக்குதுங்களே,
இது வந்து அது தார் ஈண்டறிஞ்சு இதை கொத்தி விடணும். இது தார் ஈன்றுச்சுன்னா இதுக்கு வந்து அதுக்கப்புறம் மவுசு இல்லை. அதே மாதிரி நம்ம கல்யாணம் பண்ணி குழந்தை பார்த்துட்டாலும் அப்புறம் நமக்கு மவுசு இல்லை. தாரோட இதுதான் இது. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் இது குழந்த மாதிரி தான் அதுவும்.
குழந்த மாதிரி. என்ன உரம் போடுறீங்களா?
ஆமாம் சார், மரத்து ஓட்டி ரொம்ப வைக்கக்கூடாது, மரத்து ஓரமாக தான் போடணும். ஒவ்வொரு வாழைக்கட்டைக்கும் இப்படி மண் குமிக்கணும் சார்.
நல்லா மூடுற த கண்ணு தெரியாத அளவுக்கு மூடி
ஆமாம், குடிச்சா தான் இந்த வேர் ஃபுல்லாக இதை சுற்றி வந்து மரமும் கொஞ்சம் எந்திரிக்கும். இல்லாட்டி பாருங்கள், இந்த இடம்லாம் பாருங்கள், வெறும் வேறாக தான் வருது.
வெளியிலே வந்துடும் வேறு.
வெளியிலே மேலாக தான் ஓடும்.
என்ன சூடாக ஏறித்த?
ம் மசாலா
என்னப்பா என்ன சொன்னீங்க?
என்ன சூடு ஏறிடுத்துடா?
சூடு ஆறிடுச்சுன்னு சொல்லு.
இல்லையே சூடு ஆறிச்சு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
சூடு ஏறிடுத்துன்னு சொன்னடா.
மசாலா ரெடி, முட்டை ரெடி, டிக்கா பண்ணலாம். எண்ணெய் தொட்டு.
அப்புறம் நீ ரெடியா?
ஐயா
ம்
இந்த மாதிரி முட்டை எடுத்து ரொம்ப டிப் பண்ணாமல் சும்மா மேலாக இந்த அளவுக்கு தான் இருக்கணும்.
ம் ம்
சரி.
திருப்ப போகிறீங்க சார்?
இப்போ இந்த மசாலா டிக்கா மாதிரி வந்துச்சுங்களா?
ஆமாம்.
நம்ம டிக்கா வந்து நம்ம கல்லில் போடும்போது எப்படி கருப்பாக வருங்க அது மசாலா.
ஏன் சார் முட்டையெல்லாம் அப்படியே ஒதுக்கி வச்சிட்டீங்க?
இப்படி ஒதுக்கி வச்சிட்டோம்னா அதிகமாக இல்லை எண்ணெய் நிற்காது. நம்ம தோசைக்கல் வந்து இப்படி இருக்கு இல்லையா, அதில் எல்லா எண்ணெயும் எக்ஸ்ட்ரா உள்ள எண்ணெயெல்லாம் வெளியில் வந்துடும்.
ம்.
இப்போ இந்த முட்டையை தனியாக எடுத்து வைக்க போகிறோம்.
முட்டை எடுத்து அதில் வச்சுக்கிறேன். என்னன்னா
ஒரு முட்டை எடுக்க தெரியுதா உனக்கு?
இங்கிலீஷில் முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தேன்னா இன்னும் மூணு மார்க் எடுக்கலன்னா
போய் எடுத்துகிட்டு வரியா?
இப்போ எங்கேனா எடுக்க முடியாது. இப்போ எடுக்கலாம், இதான் வேலையாக இருக்குன்னு எடுக்கணும்.
டிக்கா மசாலா போட்டு முட்டையை வந்து நம்ம பொரிச்சு எடுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் இன்னொரு மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
என்ன சேர்த்துக்கலாங்களா?
மீடியம் சைஸில் நாலு வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சுருக்கோன்னா அதை சேர்த்துக்கிறோம்.
இந்த மாதிரி பொண்ணு நேரம் வந்த உடனே அடுத்தது தக்காளி சேர்க்குறேண்ணா.
ஒரு ஆறு தக்காளி பொடியாக வெட்டி சேர்க்குறோண்ணா.
நீங்கள் எல்லா கண்ணும் சரி பண்ணிட்டீங்களா?
ஆமாம், இப்படி தான் சார் பில்லு மட்டாமல் கொத்தி வச்சுக்கணும்.
ம். இப்படி இருந்தா
தென்னங்கண்ணுக்கோ வாழைக்கண்ணுக்கோ இப்படி கொத்தி விட்டா அந்த மரங்க வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுப்புட்டு குளிச்சுப்புட்டு நல்லா கலகலன்னு நிற்கிற மாதிரி ஒரு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. பின்னோர்கள் தான் இப்படி பிடிச்சிக்கிறாங்களே எங்கிட்டு சொல்கிறது.
ஓ, அதை பிடிச்சி நிற்கிறாரா?
எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்குண்ணா.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா. இப்போ வெங்காயம் தக்காளி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வதங்கி வந்துச்சுன்னா இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே டிக்கா மசாலா ரெடி பண்ணோம் இல்லையா, இதை சேர்க்க போகிறோம்.
சேர்த்துடலாமா?
இதனால தான் டிக்கா மசாலா நம்ம பேர் வச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேண்ணா.
Black salt.
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தய தழை.
தண்ணி.
கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேண்ணா.
இப்போ நம்ம டிக்கா மசாலா போட்டு பொரிச்சு வச்ச முட்டையை வெங்காயம் தக்காளி டிக்கா மசாலா அதில் போட்டு சேர்த்து இறக்க போகிறோம்.
அப்படியே தாங்க ஐயா, போடுங்க போடுங்க போடுங்க.
அவ்வளோதான்.
மசாலா ரெடி.
டிக்கா மசாலா வெடிக்காம செய்யறது எப்படின்றத இப்போ நம்ம பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம்.
இப்போ நம்ம ரசித்து ருசிக்க போகிறோம்.
ம்
அக்கா வச்ச டிக்கா சாப்பிட்லான்னு பார்த்தா அக்கா இன்னைக்கு லீவு.
நான் கொடுக்காது, இப்படி எடுத்துட்டு வந்துரு.
அவன் அக்கா கிட்டே சாப்பிடு, அக்கா கிட்டே போய் சாப்பிட்டுக்க போ.
அக்கா கிட்டே நீ போய் சாப்பிடு போ.
சரி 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 கோச்சிக்காது கோச்சிக்காத.
இல்லை இல்லை இல்லை, அவங்க செஞ்சு தருவாங்க, நான் சாப்பிட்றேன்.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீ நாங்கள் சாப்பிட்றோம் மாண்டி.
ம், கை உள்ளே வருது பார்த்துக்கண்ணா.
மாஸ்டர் வச்ச மசாலா டிக்கா பக்காவா இருக்குண்ணா.
அதுக்கு முன்னே ஒன்று சொன்னேன்.
சாப்பிடவே இல்லை.
இன்னும் சாப்பிடாதே பக்காவா இருக்குன்னு நான் சொ ஒத்துக்கிட்டு தான் அவனை, வேறு வழி இல்லை. அங்கே பாரு, பெரிய பெரிய முட்டையாக எடுக்கிறாரு.
ஏய்
ஆடா விடுங்கப்பா.
இந்த அப்படியே அந்த சைடு வச்சுக்கியா.
அப்படியே போடு, அங்கே அக்கா வீட்டில் இருக்கணும்.
சரி சரி சரி, மாஸ்டர் வச்ச டிக்கா மசாலா சூப்பராக இருக்குண்ணா.
ம்
சூப்பராக இருக்குல்ல, அப்புறம் சாப்பிட்ற கிளம்பு.
இல்லை நின்று நான் டேஸ்ட் பார்க்க பார்க்க சூப்பராக இருக்கு.
பார்த்துட்டா பார்த்துட்டா அப்புறம் என்ன விடு. என்ன வாசனை அம்மா பேர் ஏன் அவங்ககிட்ட கொடுக்குறா?
ம்
ம் மசாலா பக்கா. அக்கா வச்சிருந்தா கூட இப்படி இருக்காது, சும்மா பக்காவாக பண்ணியிருக்காருண்ணா மாஸ்டரா.
ம்
என்னடா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னதான் அக்காவை பற்றி பேசணும்,
அடுத்த பீ அடுத்த பீஸுக்கு ஐடியா பண்ணுறேன்.
ஐயா தரமாக இருக்குது ஐயா, உண்மையிலே மாஸ்டர் வேற லெவலு.
அவன் எதுக்கு திரும்ப பேசுறான்? அடுத்த முட்டைக்கே அவர் ஐடியா பண்றாரு.
ஐடியா பண்ணுறாரு.
ஆ
கொடுத்தது முட்டை இல்லை, ரவுண்டு குஸ்பா.
சும்மாவா?
எங்க இருக்குதுன்னு அது
பாத்தியா,
மசாலாவோட பக்காவாக இருக்குண்ணா,
டிக்கா மசாலா தரமாக இருக்குது.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் பக்காவாக இருக்கும் அவருக்கு.
ஓஹோ,
இங்கே போயினே இருக்குது பாரு. மாட்டா
எப்படி சாங்க இருக்கு?
நல்ல வித்தியாசமான சுவையில் ஒரு தயிர் சாதம், சாம்பார் சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்கு எல்லாமே இந்த டிக்கா மசாலா போட்டு சாப்பிட்லாண்ணா.
இதுக்கிட்ட எதுவுமே வைக்க முடியல அப்பா. ஐயோ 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 ஐயோ,
நல்லா இருக்குண்ணா,
எப்படிங்க இருக்கு?
சூப்பராக இருக்குது சார்,
நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்கா?
அருமையாக இருக்குது.
ஏற்றுட்டா ஏற்றுட்டா ஏற்றுட்டா.
ரவா கூட குறையாதுண்ணா, வேற லெவலு.
இது எல்லாத்துக்குமே சார், தோசை, பரோட்டா, சப்பாத்தி, லெமன் ரைஸு, தக்காளி ரைஸு, தயிர் சட்னி எல்லாத்துக்குமே ஒரு தொட்டுக்கிற மாதிரி வந்து சாப்பிட்லாம்.
ம்,
முட்டையில் வந்து இப்படிலாம் வச்சு சாப்பிட்லான்னு இப்போ தான் ஐடியா வந்திருக்குது. அருமையாக இருக்குது. லெமன் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி ரசம் இல்லை
மாசமா இருக்காங்களா?
சீமாந்து பண்ண போகிறாரு.
ரசம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே அருமையான தொட்டுக்குது. வேற லெவல். இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிடணுன்னாக்கா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.